வணக்கம் சொந்தங்களே. ஒரு மனிதனுக்கு திறமை என்பது இறைவன் கொடுத்த ஒரு வரம், காடு கிஃப்ட் என்று சொல்லுவார்கள். அது இயற்கையாகவே விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, திரைத்துறையாக இருந்தாலும் சரி, இசைத்துறையாக இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, பேச்சாற்றலில் இருந்தாலும் சரி, பாடல் பாடுவதில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு திறமையாக இருந்தாலும் இறைவன் கொடுத்த வரம். அந்த வரத்தை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வரம் திறமை இருப்பவர்கள் பணிவாக, கனிவாக, இனிமையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை போலவே புகழ். இந்த புகழ் என்பது மனிதன் நமக்கு அளித்த ஒரு மாபெரும் வரம். அந்த திறமை என்பதால் கிடைத்த அந்த ஒன்றை வைத்துத்தான் இந்த புகழ் கிடைத்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு இடத்திலே செல்லுகின்றோம் என்றால் நமக்காக ஐந்து மணி நேரம், ஆறு மணி நேரம் வரிசையிலே நின்று நம் வரவைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், நமக்கு கைதட்டுகிறார்கள் என்றால் அந்த புகழை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த புகழை தலைவணங்கி ஏற்றுக்கொள்பவனுக்குத்தான் மேலும் மேலும் புகழ் வந்து சேருகிறது. அதைப்போல் அகங்காரம். இந்த அகங்காரம் என்பது நம்மை நாம் நம நாமாக தேடிக்கொள்வதுதான் அகங்காரம். எந்த ஒரு மனிதனுக்கு திறமையும் புகழும் இருக்கிறதோ அங்கு அகங்காரம் சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். அந்த அகங்காரத்தை அப்புறப்படுத்தி, அந்த அகங்காரத்தை தூரமாக்கி ஒரு நல்லதொரு பணிவாக, கனிவாக எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒருவராக வைத்து கொண்டோமேயானால் இந்த வாழ்க்கையிலே மேலும் மேலும் திறமையும் வளரும், புகழும் வளரும். அதுபோல் நம நம்மை நாம் இந்த உலகத்திலே படைத்த இறைவனுக்கும் தாய் தந்தையருக்கும் சுற்றத்தாருக்கும் நன்றி சொல்லும் விதமாக இருக்கும். நாம் அகம்பாவத்தை வளர்த்து கொண்டோமேயானால் அந்த திறமையும் புகழும் இருந்து எந்த புண்ணியமும் இல்லை, எல்லளவு வரவு இல்லை. ஆகவே புகழும் திறமையும் இருப்பவர்கள் இந்த அகங்காரத்தை, நமக்கு நாமே தேடிக்கொண்ட அகங்காரத்தை தூரமாக்கிவிட்டு ஒரு நல்லதொரு நிலையை கற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.